உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய்.
ஸ்வேதா, ஸ்வேதா, என்ன இவ டல்லா இருக்கிறா காலையிலேருந்து? ஏய் ஸ்வேதா, சொல்லு சாரு, நான் சும்மா தான் படுத்துட்டு இருக்கேன்.
ஆ,
நான் ரொம்ப அப்செட்டாக இருக்கேன்டி.
ஏண்டி என்னாச்சு? கீழே எல்லாரும் கூப்பிடுறாங்க பாரு, அம்மாலாம் உன்னை சாப்பிட வர சொல்றாங்க, வா. ஏன் ரொம்ப டல்லா இருக்கிற? ஏண்டி மூஞ்செல்லாம் வாடி இருக்குது? அழுதியா ஸ்வேதா?
எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சுடி. எங்கள் அம்மா இருந்தப்போ எனக்கு டெய்லி ஃபோன் பண்ணி பேசுவாங்க. நான் எங்கே இருந்தாலும் எங்கே இருக்கிற, எப்போ வருவேன் எல்லாமே கேட்பாங்க. ஆனால் அப்பா என்னை விட பிஸ்னஸை தான் அதிகமாக நேசிக்கிறாரு. நான் எங்கள் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டி.
நல்ல உங்களை மனுஷங்களுக்கு பிடிக்குமோ என்னமோ, கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும் போலடி.
நிலா நிலா ஓடி வா, நல்ல சாப்பாடு கொண்டு வா. நிலாவும் வரமாட்டேங்குது, தட்டில் சோத்தையும் போட மாட்டேங்கிற ஆளுவோ. பட்டாம்பூச்சி, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ. ஜாலியாக சுற்றுற, நினச்ச இடத்துல சாப்பிட்ற, தூங்க கூட மாட்டேங்கிற. பேசாமல் என்னையும் உன் கூட அழைச்சிட்டு போயிட. இவ வேலை சொல்லியே கொள்றா எங்கள் அம்மா. ஐயோ, என்னது நான் பேசினோடனே காணா போயிடுச்சு இது. இவ எங்க ஒத்தையில போயிட்டு இருக்கிறா? என்ன கூட திரும்பி பார்க்காம போயிட்டு இருக்காளே. அடியே ஜனனி, ஜனனி, எங்கடி போயிட்டு இருக்கிற? என்னடி நித்யா, என்னடி அப்படி ஒரு யோசனையில போயிட்டு இருக்கிற? நான் இங்கே உட்காந்துருக்கிறது கூட தெரியாம.
ஒன்றும் இல்லடி, நான் கோயிலுக்கு போயிட்டு பூலாம் கொடுத்துட்டு வந்தேன். அம்மா திருவிழாவுக்கு எத்தனை மாலை வேணும்னு பூசாரி கிட்ட கேட்க சொன்னாங்க. அதை நான் மறந்துட்டே வந்துட்டேன். அதை தான் யோசிச்சுட்டே போகிறேன். நாளை கழிச்சு திருவிழா இல்லையா, அதனால அம்மா கேட்க சொன்னாங்க. நான் மறந்துட்டேன். பூ கொடுத்துட்டு நான் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன்.
நாளைக்கு காலையில் போகும்போது கேட்டுக்கலாண்டி.
ம், அதாண்டி பண்ணணும். காலையில் போகும்போது எத்தனை மாலை வேணும்னு கேட்டுட்டு வரணும்.
காலேஜ் வேற லீவ் விட்டுட்டாங்க, ரொம்ப போர் அடிக்குதுடி. காலையிலேருந்து இங்கே சட்டியை கழுவு, பாத்திரத்தை கழுவு, வீட்டை கழுவுன்னு உட்காந்துருக்குறேன்டி. காலேஜ் போனாவது நம்மலாம் சேர்ந்து டீச்சரை கழுவிட்டு இருக்கலாம் நல்லா ஜாலியாக. அடி வந்து உட்காரு, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கிற? சொல்லுடி நித்யா, என்னடி? ஏண்டி டல்லா இருக்கிற, ஒரு மாதிரி பேசுற, எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிறியே, என்ன பண்ற?
ஒன்றும் இல்லடி, அதெல்லாம் எதுவும் இல்லடி, எதையும் யோசிக்கலடி.
ஏய், எதையும் யோசிக்கலன்னு சொல்லும் போதே தெரியுது. என்ன யோசிக்கிற சொல்லு. என்ன தூரமாக்கிட்டியா, சொல்ல மாட்டியா?
ஐ பட்டாம்பூச்சி அழகா இருக்குதுடி. என்ன அதுக்கு மட்டும்தான் ரொம்ப பிடிச்சிருக்குது போல.
ஏய், பேச்சை மாத்தாத, மரியாதையா என்ன செய்தி சொல்லு.
எதுவும் இல்லடி, அப்பா தான் வேலைக்கு அதிகமாக போக மாட்டேங்கிறாங்க. பண கஷ்டமாக இருக்குது இல்லையா வீட்டில். அம்மா எவ்வளோ செய்வாங்க, அவங்களும் வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் கஷ்டப்படுறாங்க. என்னை எப்படியாவது படிக்க வச்சுட்டாங்கன்னா போதும்டி. நான் என்னால் முடிஞ்ச வரதுக்கு நான் வேலைக்கு போய் அவங்கள எப்படியாவது காப்பாற்றுவேன், அவங்களுக்கு செய்வேன். பற்றி தாண்டி யோசிச்சுட்டு இருந்தேன், வேறு எதுவும் இல்லடி.
அப்படியா? நான் கூட ஏதோ என்னமோன்னு பயந்துட்டேன்டி. இது எப்பயும் நடக்கிறது தானே. நம்ம ஃபஸ்ட்டு படிப்பை முடிப்போம். நீ நல்லா மார்க் எடுக்கிற, நல்லா படிக்கிற, வேற என்ன? அடுத்த வருஷம் நீ காலேஜ் முடிச்சிட்டேன்னா நீ வேலைக்கு போக போகிற. அதுக்கப்புறம் சென்னையோ கோயம்புத்தூரோ எங்கேயாவது போயிடுவேன். போய் நல்ல வேலை செஞ்சு அவங்களுக்கு அமிச்சா எல்லாம் சரியாயிடும்டி.
இல்லடி, எங்கள் அம்மா எனக்காக தானே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க எவ்வளோ மாலை கட்டி எவ்வளோ பூ விற்று எனக்கு படிக்க வச்சுருப்பாங்கடி. ஜனனி, நீ இங்கே தான் இருக்கியாம்மா? சாமிக்கு பூலாம் கொடுத்துட்டியா? மாலை எத்தனை வேணும்னு கேட்டுட்டு வந்தியாம்மா? அம்மா நான் மறந்துட்டேம்மா, அதை பற்றியே கேட்கலம்மா. நான் காலையில் கேட்டுட்டு வந்து சொல்கிறேம்மா கண்டிப்பாக. ஜானு, நீ கேட்டுட்டு வந்தா தானே நான் அதுக்கு எது தயார் பண்ண முடியும் பூக்கள்லாம். இப்போ 2 நாள் திருவிழா, நான் என்ன பண்ணுறது? சரி வா, அப்பா வந்துட்டாங்க, வீட்டுக்கு போகலாம் வா.
சரிடி நித்யா, நான் போகிறேன்டி. ஓகேடி, பாய்டி, நாளைக்கு பார்க்கலாம்டி.
டேய் மச்சான், என்ன காலையில இளநீ நல்லா இருந்தது, நல்லா குடிச்சோம். இளநீ நல்லா டேஸ்ட்டாக இருந்தது, குடிச்சிட்டோம். ஜான் கூட ரெண்டு அடிச்சிட்டான்.
ம்.
என்னடா இளநியோட முடிச்சிட்டியாடா? உன் ஊருக்கு ஒன்று தேடி வந்திருக்கிறோம், பார்ட்டியெல்லாம் எதுவும் இல்லையா? என்னடா ட்ரீட்டு கீட்டு எதுவும் இல்லையா? இளநீ சாப்பிட்டா உடம்புக்கு குளிர்ச்சி தான், ஆனால் ஜானுக்கு பிடிக்கல பாரு, அங்கே பாரு சோகமாக படுத்துருக்குறான்.
டேய், என்ன ஏன்டா நடுவில் இருக்கிற?
ஆமாம், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். அங்கே இளநீ குடிக்கிற இடத்துல ஒரு பொண்ணு வந்ததுல, பொண்ணுன்னோட மூஞ்செல்லாம் ரெண்டு ரெண்டா ஆயிடுச்சு உனக்கு.
ஆ சொல்லுடா, எந்த பொண்ணுடா?
எந்த பொண்ணா?
சேலை கட்டின பொண்ணுன்னு சொல்லுடா.
அது சேலை இல்லடா, பாவாடை சட்டடா. ராம், என்னடா பாவாடை தவணி புதுசா இருக்குதுன்னு பாக்குறியா என்னடா? இல்ல இங்கே இளநீ கடை போட்டு செட்டில் ஆயிடலான்னு பாக்குறியா?
ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா. டேய் இளநீ கடை கூட போடு, ஆனால் இவனை கூப்பிட்றாத. அப்புறம் இவன் இளநீல ஏதாவது கலந்து கொடுத்துருவான். ராம், பசங்களா என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் சாப்பிடுவாங்க, கீழே போகலாம்.
சாப்பாடை பத்தி தான் பாட்டி பேசிட்டு இருந்தோம். என்ன சாப்பாடு செய்ய போறீங்க அப்படின்னு தான் பேசிட்டு இருந்தோம்.
ராம், உன்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே நல்ல பசங்களா இருக்கிறாங்க, நல்ல அமைதியான பசங்களா இருக்கிறாங்களே. ஆமாம் ஆமாம் பாட்டி, ரொம்ப அமைதி தான். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான் நம்மளை நல்வழிக்கு கொண்டுட்டு போகும். எல்லாரும் சீக்கிரமா வாங்க, சாப்பிடலாம். இதோ வரேன் பாட்டி, 5 மினிட்ஸ்ல வரோம். டேய் வாங்கடா, சாப்பிட போலாம்.
டேய் திருட்டு புனை, நீ ஏதோ என்கிட்ட விஷயத்த சொல்லாம மறைக்கிற.
சாப்பாடா, வாங்க போலாம்.
கவலைப்படாதடி ஸ்வேதா, நான் இருக்கிறேன், எங்கள் அம்மா இருக்கிறாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, நமக்கு நாங்கள் எல்லாம் உன் கூட இருக்கிறோம், எப்பயும் உன் கூட இருப்போம், கவலைப்படாத.
எவ்வளோ நாட்டி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பீங்க? அவங்க உங்களுக்கு லைஃப் வர வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பசங்களா என்ன பண்ணுறீங்க, வாங்க.
ஆ பாட்டி, அவளுக்கு கொஞ்சம் மேலுக்கு முடியலையா, அதனால படுத்துட்டு இருக்கா பாட்டி.
என்னாச்சு, காய்ச்சல் வர மாதிரி இருக்குதா? காய்ச்சல் எதுவும் இல்லையேம்மா, புது இடமா இருக்குது இல்லையா, அதனால ஒரு மாதிரி இருக்கும். எல்லாம் சரியாயிடும், வாங்க சாப்பிடலாம். காய்ச்சல் இருந்தா கூட பாட்டி சரியாக்கிடுவேன். பாட்டி வைத்தியத்தில் எல்லாமே சரியா பண்ணிடலாம். ராம் சின்ன வயசா இருக்கும்போது அவனுக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா எல்லாம் கை வைத்தியம் தான். சரி வாங்க போலாம், கீழே சாப்பிடல. ராம்லாம் வெயிட் பண்றான். சாரு, எங்க ஊர் உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குதுடா. நாங்கள் சென்னையிலே பிறந்து வளர்ந்ததுனால நாங்கள் ஊர் சைடு வந்ததில்லை. நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுடா. அங்கே மனிதர்கள் அதிகமாக இருப்பாங்க, இங்கே மரங்கள் அதிகமாக இருக்குது. நான் அங்கவே வளர்ந்ததுனால அதை அதிகமாக விரும்புவேன். உங்கள் ஊருக்கு அப்பப்போ வந்துட்டு போகலாம், பிடிச்சிருக்கு.
பசங்களா வந்துட்டீங்களா? என்ன பாவிக்கு சென்னையிலே இருந்தியே, உனக்கு இங்கே பிடிச்சிருக்குதா?
ஆ பிடிச்சிருக்குதுமா, ரொம்ப பிடிச்சிருக்குது. இளநீ பிடிச்சிருக்குது, உங்களை பிடிச்சிருக்குது, ராம் பிடிச்சிருக்குது, பிடிச்சிருக்கு.
என்னோட சமையல் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஸ்வேதா, உனக்கு எங்கள் ஊர் பிடிச்சிருக்குதா? எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குது ராம்.
ஏன் எனது இதயம் துடிக்கும் இசையில் கவிதை ஒன்றை எழுதினாய், அதை விழியில்.
என்னடி ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற ஸ்வேதா?
அவளுக்கு கொஞ்சம் மேலுக்கு முடியலடா, கிளைமேட் சேஞ்ச் ஆயிருக்குதுல்ல, அதனால கொஞ்சம் ஃபீல் பண்ணுறா.
ஓகேடா, ஃபர்ஸ்ட் யார்லேருந்து ஆரம்பிக்கலாம்? ஜான்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஜான் நீ தான் ஃபர்ஸ்ட். கா கா லெட்டரில் என்ன சாங் வருதோ பாடணும்.
கணா காண்கிறேன் கணா காண்கிறேன் கண்ணாலனே,
நே ஸ்வேதா, உனக்கு நேல என்ன பாட்டு வேணா பாடலாம்.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது?
ஏய் சூப்பர். தூ தூ தா ஏதாவது பாடுறி சாரு.
தூவா? தூனா உன்னை துப்ப தான் தெரியும், பாட்டு எதுவும் தெரியலையே. அச்சோ.
பாடுறி பறக்கத்தல சீக்கிரம், இல்லைன்னா நான் சொன்னதை நீ செய்யணும். ரெடி, 10 9.
ஏ நான் தா பாடுறேன்டா. தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம்.
கண்ணாடி தப்பிச்சுக்கிட்டாலே.